உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கணவன் மனைவி பிள்ளைகள் சொந்த பந்தங்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிறீங்களா? உங்கள் திருச்சபையோட ஊழியரோடும் சக விசுவாசிகளோடு கூட நல்ல அன்பின் ஐக்கியங்களை வைத்திருக்கிறீங்களா? கடவுள் உங்களுடைய வாழ்க்கையில் நலமான காரியத்தை அவர் செய்வாராக. இந்த நாள் தெய்வ வார்த்தைகளை கேட்கிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தேவனை துதிக்கிற வாய்கள், தேவனை போற்றுகிற வாய்கள், தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய இந்த வாயின் மூலமாக நம்முடைய வாயிலிருந்து ஒரு கெட்ட வார்த்தைகள் புறப்படாமல் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒருவேளை இதுவரைக்கும் எப்படியோ வேணா இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கும் பொழுது உங்களுடைய இருதயத்தை தொடப்பட்டிருக்கும் என்று சொன்னால், உங்கள் இருதயத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையினால் பலரை காயப்படுத்தி கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அந்த வார்த்தையிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 29வது வேத வசனம் சொல்லுகிறது, கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தைகள் உண்டானால் அதை கேட்கிறவர்களுக்கு புரோஜனம் உண்டாக்கும்படி பேசுங்க. அல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளே, மிகுந்த தாழ்மையோடும் மிகுந்த தயவோடும் மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பைபிளை தூக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்து விட்டால், கடவுளை தேடுகிற பிள்ளைகளாக இருந்து விட்டால், தயவு செய்து ஒரு கெட்ட வார்த்தையினாலும் உன் பிள்ளைகளையும் கணவனையும் மனைவிகளும் தவறாக பேசி திட்டாதபடி மிகுந்த கவனமாக இருங்க. உங்க வாயின் வார்த்தைகள் பக்தி விருத்திக்குண்டானதாக இருக்கணும், கிறிஸ்துடைய அன்புக்கு கொண்டு வருவதாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஜெபம், அப்படிப்பட்ட வார்த்தையை நலமான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அவங்க பேசுறதை போல, அவங்க நடந்துக்கிறதை போல உங்க வாயில கெட்ட வார்த்தை வேண்டாம் சகோதரா, வேண்டாம் சகோதரி. உன் பிள்ளையை திட்டம் போது கூட சபிச்சு திட்டாத, நீ உருப்பட மாட்டேன் என்று சொல்லாத, நீ ஒன்றுக்கு லாக்கில்லை என்று சொல்லாத. நல்ல வார்த்தை சொல்லுங்க. நீ நல்லா படிப்படா, நீ நல்லா வருவடா, எல்லாருக்கும் முன்னாடி நீ மேன்மை பருவடா, ஏன்னா உங்க கூட கடவுள் இருக்கிறாரா, உங்க கூட ஏசப்பா இருக்கிறாரா என்று சொல்லி அந்த பிள்ளைக்கு என்ன பண்ணுங்க, பக்தி விருத்திக்கேற்ற வார்த்தைகளை சொல்லுங்க. எக்ஸாம் எழுத போகும்போது கூட பிள்ளை, நீ என்னத்தை ஒழுங்கா படிச்சாதானே போய் அங்கே எழுத போற, நீ தான் ஒழுங்கா படிக்கலன்னு சொல்லி திட்டாதீங்க. டேய் ஜெபம் பண்ணிட்டு போ, ஒருவேளை நீ படிக்க மறந்துருக்கலாம், ஆனால் படிப்பை கொடுக்கக்கூடிய தேவனத்துல போய் நீ ஒரு நிமிடம் ஜெபம் பண்ணிட்டு, ஏசப்பா நான் நல்லபடியா எக்ஸாம் எழுதணும், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி உங்க பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட உயலான வார்த்தைகளை சொல்லி அவனை தேவ பக்திக்குள்ள கொண்டு வாங்க. அவன் ஜெபம் பண்ணிட்டு போகும் பொழுது அங்க தேவன் அவனுக்கு உதவி செய்வார். நீங்க எப்பொழுதும் உங்க வாழ்க்கையில உயர்வுக்குண்டான வார்த்தை சொல்லுங்க. நம்ம கடன் இல்லாம நம்ம கடவுள் வாழ வைப்பாருங்க, ஏங்க பயப்படுறீங்க அப்படின்னு உங்க கணவர்கிட்ட சொல்லுங்க, உங்க மனைவிட்ட சொல்லுங்க. வேண்டாம், அக்கம் பக்கம் சீட்டு போட்டு இதை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீ அவசரப்பட்டு எதையும் செய்ய வேண்டாம். நமக்குன்னு கடவுள் ஒரு நேரத்தை கொடுப்பார். அதற்கேற்ற காலம் வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் பொறுத்திருப்போம் என்று சொல்லி உங்க குடும்ப வாழ்க்கையில இந்த கிறிஸ்துடைய அன்பை குறித்து அன்புக்கேற்ற வார்த்தையாக நீங்க பேசுங்க. அது சமையல் நல்லா இருக்குதோ நல்லா இல்லாமல் போதோ நீங்க சொல்லுங்க, நீங்க சமைச்சது நல்லா இருக்குதுமா சொல்லி பாருங்க. உங்க வாயின் வார்த்தையே சில நேரங்கள் அந்த ஆகாரமே நல்ல ஆகாரமாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, கெட்ட வார்த்தை வேண்டாம் சகோதரா, கெட்ட வார்த்தை வேண்டாம் சகோதரி. தெய்வ பக்திக்குண்டான வார்த்தைகளை பேசுங்க. ஒவ்வொரு முறையும் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்க பைபிளை படிக்கிறீங்க, கடவுளை நீங்க துதித்து இந்த உதட்டின் மூலமாக தான் நீங்க அவரை மகிமைப்படுத்துகிறீங்க. அதே கெட்ட வார்த்தை பேசிட்டு அதே மற்றவர்களை குறை பேசிக்கிட்டு அங்க தேவனிடத்துல போய் எப்படி உங்களால் நிறைவாக இருந்து மனதார மனமகிழ்ச்சியோடு எப்படி உங்களால் ஆராதிக்க முடியும்? அப்ப நீங்க சிந்தித்து பாருங்க. நீங்கள் ஆராதிக்கக்கூடிய ஆராதனை போலியாக தானே இருக்கும், பொய்யாக தானே இருக்கும், அதுல உண்மை இருக்காதல்லவா? என் அன்பு தேவ பிள்ளைகளே, தேவ பக்தி நமக்கு இருக்கணும், தேவனுக்கேற்ற ஒழுக்கங்கள் இருக்கணும், தேவனுக்கேற்ற நல்ல வார்த்தைகள் நம்ம வாயில் இருக்கணும். நீங்க யாரையும் என்ன பண்ணாதீங்க, கடிந்து பேசாதீங்க, அவர்களை மன்னிங்க. மன்னித்து அவர்களோடு கூட ஒப்புரவாங்க. நீங்க ஒப்புரவு ஆகும் பொழுதுதான் உங்களுடைய வாயின் வார்த்தையுடைய தன்மைகளை மாறும். இந்த நாளிலிருந்து உங்க குடும்பத்துல ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. பார்க்குற அத்தனை பேரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. அவர்கள் அத்தனை பேருக்கு தேவனுடைய நலமான வார்த்தைகளை சொல்லுங்க. நீங்க சொல்லி பார்க்கும்போது அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில் நல்லதை செய்யும். நம்புங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.